என்னை தான் பெரு தாயும் தந்தையும் குருவும் தனிப்பெரும் தெய்வமும் தவமும் வான் பெரு பொருளும் வாழ்வும் நற்றுணையும் மக்களும் மனைவியும் உறவும் நான் பெரு நண்பும் யாவும் நீ என்றே நம்பினேன் கைவிடேல் எனையே வாட்டமும் துயரும் அச்சமும் தவிர்த்து என் வடிவமும் வண்ணமும் உயிரும் தேட்டமும் நீயே கொண்டு நின் கருணைத் தேகமும் உருவும் மெய்ச்சிவமும் ஈட்டமும் எல்லாம் வல்ல வல்லனின் அருட்பேரின்பமும் அன்பும் மெஞ்ஞான நாட்டமும்